Tubetamil பொன்னான புத்தாண்டின் புதிய வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசு எப்படி பிரச்சனைக்குரிய ஒன்றாக மாறப்போகின்றது என்று டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தவரும் சிறந்த அரசியல் எழுத்தாளருமாகிய பி எஸ் டி மூலர் என்று எழுதியிருக்கின்ற கட்டுரை உலக மக்களும் உலக நாடுகளும் சிந்திக்க வேண்டிய பல முக்கியமான செய்திகளை கொண்டிருக்கின்றது. அதன் காரணத்தினால் முதல் கட்டமாக இது தரப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் இனிமேலும் தூங்கிக் கொண்டிருக்க கூடாது. டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக, அவருடைய எதேச்சாதிகார போக்கிற்கு எதிராக அவர்கள் விழித்தெழுந்து போராடி அமெரிக்காவினுடைய அரசியலமைப்புக்கு ஏற்ப செயற்படுகின்றவர்களாக மாற தவறுவார்களாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்ப் கட்டுப்படுத்த முடியாத இடத்தை நோக்கி சென்று முற்று முழுதாக மிக மோசமான ஒரு நிலையை சென்றடைவார் என்று இவர் துணிகரமாக எழுதியிருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உலகத்தை காப்பாற்ற வேண்டுமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய ரிப்பப்ளிக்கன் கட்சி விழித்தெழ வேண்டும் என்று அவர் கூறுகின்றார். இப்பொழுது பரிசாக வழங்க வேண்டுமாக இருந்தால் முன்னர் சுட்டு கொல்லப்பட்ட அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருந்த ஜோன் எப் கெனடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு எழுதிய ப்ரொஃபைல்ஸ் இன் கரேஜ் என்கின்ற புத்தகத்தை வழங்க வேண்டும். இந்த புத்தகத்தை காங்கிரஸ் உறுப்பினர்களுக்கு வழங்க வேண்டும். அவர்கள் தவறாது இதை படிக்க வேண்டும் என்று கூறுகின்றார். இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற விடயம் என்ன? இது உலக மக்கள் எல்லோருக்கும் பொதுவானதுதான். நாடே முக்கியம் என்பது அதனுடைய கருத்தாகும். ஜனாதிபதிக்கும் கட்சிக்கும் கட்டுப்பட்டு அவர்களுக்கு சாமரம் வீசுவதன் மூலம் அடிமை அரசியல் செய்தல் கூடாது. எது முக்கியம்? நாடுதான் முக்கியம் என்று கருதி இந்த இரண்டும் தவறாக செல்லுமாக இருந்தால் கட்சிக்கு எதிராக நிற்க வேண்டும். அதிபர் தவறாக சென்றால் அவருக்கும் எதிராகத்தான் நிற்க வேண்டும் என்கின்றது இந்த புத்தகம். இல்லையேல் நாட்டை காப்பாற்ற முடியாது என்று ஜோன் எப் கென்னடி வாதிடுகின்றார். இந்த புத்தகத்தினுடைய கடைசி பதிப்பு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளியானது. அதில் ஜோன் எப் கென்னடியினுடைய மகள் கரலேன் எழுதுகின்ற பொழுது, எனது தந்தையும் அவர் வழி சென்றோரும் அவருடைய சகோதரர்களும் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். தங்கள் உயிரை கொடுத்து எமது நாட்டிற்கு சரியானதை செய்ய தயாராகவே இருந்தார்கள். இப்பொழுது அவர்களை போன்றவர்கள் எல்லாம் எங்கே போய்விட்டார்கள் என்பது அவருடைய கேள்வியாக இருக்கின்றது. இன்றைய டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தின் மீதான கேள்வியும் அதாகத்தான் இருக்கின்றது என்று கூறுகின்றார். ரிப்பப்ளிகன் கட்சி இதை உணர்ந்து டொனால்ட் ட்ரம்பை கட்டுப்படுத்த முன்வராவிட்டால் அவர்கள் மிகப்பெரிய வரலாற்று தவறை இழைத்தவர்கள் ஆகிவிடுவார்கள். டொனால்ட் ட்ரம்பை இந்த வழியிலேயே விட்டு செல்வீர்களாக இருந்தால் ஒன்று, அவருடைய பழிவாங்கும் மனோநிலை மேலும் உச்சம் பெற்று உச்சம் பெற்று உயர்வடைந்து செல்லும். இரண்டு, தன்னை எதிர்ப்பவர்களுக்கு எதிராக அவர் நீதித்துறையை ஏவி விடுவார். மூன்று, நீதிமன்றங்களை அரசியல் மயமாக்கி விடுவார். நாலாவது, உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக நீதிபதிகளினுடைய உணர்வுகளை கட்டி போட்டு தீர்ப்பளிக்க முடியாத சூழலை உருவாக்குவார். ஐந்தாவது, நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பு படையை தீவிரப்படுத்துவார். அவர்களை உருவேற்றி வைத்திருப்பார். தேர்தலில் தோல்வியடைகின்ற பொழுது இவர்களுடைய ஆதரவுடன் அந்த தேர்தலை அவர் மாற்றியமைக்க முற்படலாம். இதேவேளையே முன்னர் ரஷ்ய அதிபர் செய்ததாக ஹிலரி கிளின்டன் கூறியது குறிப்பிடத்தக்கது. ஆறாவது, ஏற்கனவே இராணுவத்திற்கு சிறப்பான பணத்தை காசோலைகள் மூலமாக அனுப்பியிருக்கின்றார். இந்த காசோலைகள் அவர்களை உருவேற்றி வைத்திருக்கின்றது. எப்போது என்ன செய்வார்கள் என்கின்ற நிலையில் அவர்கள் இருக்கின்றார்கள். ஏழாவது, இவர்கள் மூலம் எதிரணியினர் எச்சரிக்கப்படுவார்கள். உள்ளக எதிரிகள் களை எடுக்கப்படுவார்கள். எட்டாவது, தன்னை விமர்சிக்கும் ஊடகங்கள் மீது வழக்கு தொடரப்படும். ஏற்கனவே பிபிசி மீது இவர் தொடங்கிய வழக்கு இதற்கு உதாரணமாகும். ஒன்பதாவது, தொலைக்காட்சிகளினுடைய லைசன்ஸ் ரத்து செய்யப்படும். இதனால் கருத்து சுதந்திரத்தினுடைய குரல் வளை நசிக்கப்படும். பத்தாவது, தன்னை விமர்சிக்கும் செய்தித்தாள்களை பல மில்லியன் டாலர்கள் கொண்ட கோடீஸ்வரர்களின் மூலமாக விலைக்கு வாங்கி அவற்றினுடைய கொள்கைகளை மாற்றி தனக்காக ஊதும் ஊதுகுழல்களாக மாற்றியமைத்து விடுவார். பதினொன்று, பகாசுர தொழில்நுட்பங்களுக்கு பெரும் ஆதரவு வழங்கி அவைகளை கட்டுப்படுத்தாமலே விடுவார். அவர்களுக்கு முறைகேடான பாதுகாப்புகளையும் வழங்குவார். பன்னிரண்டாவது, பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள் போன்றவற்றை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து தான் விரும்புகின்ற பாடத்திட்டங்களுக்கு ஊடாக அவர்களை பயணிக்க செய்ய முயற்சி எடுப்பார். பதிமூன்றாவது, போர்க்கப்பல்களுக்கு இப்பொழுதே டொனால்ட் ட்ரம்ப் என்கின்ற பெயர்கள் வர தொடங்கிவிட்டன. ஜோன் எஃப் கென்னடியினுடைய பெயர்களுக்கு மேலால் டொனால்ட் ட்ரம்பினுடைய பெயர்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பதினான்காவது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை பதவி ஏற்ற பொழுது அமெரிக்காவினுடைய நிலப்பரப்பை தான் விரிவுபடுத்துவேன் என்று அவர் கூறியிருந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு அமெரிக்காவினுடைய அதிபராக இருந்த தோமஸ் ஜெபர்சன், ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அமெரிக்க அதிபராக இருந்த ஜேம்ஸ் நாக்போல்க் ஆகியோர் அமெரிக்காவினுடைய நிலப்பரப்பை விரிவுபடுத்தி பெரிய நாடாக மாற்றுவோம் என்று கூறினார்கள். இப்பொழுது ரஷ்ய அதிபர் செய்வதைப் போல இப்பொழுது அவர்களை எல்லாம் தாண்டி கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைப்பதன் மூலமாக அவர்களை விட மிகப்பெரிய நிலப்பரப்பை அமெரிக்காவுடன் இணைப்பதற்கு டொனால்ட் ட்ரம்ப் வேலை செய்கின்றார். இதற்காக லூசியானாவினுடைய கவர்னரை சிறப்பு பிரதிநிதியாக நியமித்திருக்கின்றார். இவர் கிரீன்லாந்தை கைப்பற்றியதன் பின்னதாக கிரீன்லாந்து என்கின்ற பெயர் மாற்றப்பட்டு ட்ரம்ப் பியானா என்று அதற்கு பெயர் மாற்றப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கின்றார். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரை இறுக்கமாக இருந்த டிரான்ஸ் அத்லாந்திக் உறவுகளை சீர்குலைப்பார். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழில் இருந்த மொன்ட்ரோ கொள்கை மற்றும் அலெக்சாண்டர் ஹமில்டனுடைய எண்ணங்களும் அமெரிக்காவை வழிநடத்துவது போல தெரிவதாக தெரிவிக்கின்றார். அவர்களுடைய எண்ணங்கள் என்ன? முதலாவது, அமெரிக்கா எந்த ஒரு தருணத்திலும் ஐரோப்பா புகழடைய அனுமதிக்க கூடாது. இரண்டாவது, அத்லாந்திக் நாடுகளுடனான உறவை மறுக்க வேண்டும். அடுத்தபடியாக பழைய உலகம் புதிய உலகம் என்கின்ற பிரிகோடு இருக்கும். இதற்கு இடையே அமெரிக்கா தான் இருக்க வேண்டும். பழையதையும் புதியதையும் மாற்றுவதாக அமெரிக்கா மட்டுமே இருக்க வேண்டும் என்ற எண்ணங்களை விதைத்தார்கள். இப்பொழுது அமெரிக்கா அதைத்தான் கடைபிடிக்கின்றது என்பதை அவர்களுடைய செயற்பாடுகள் காட்டுகின்றன.
அமெரிக்கா தன்னுடைய வாக்குறுதிகளை மீறாத நாடு என்ற காலம் மலையேறி விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு உக்ரைனுடைய எல்லை பகுதிகளை காப்போம் என்று அமெரிக்கா உறுதியளித்தது. அதற்கு முன்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கிரீன்லாந்தில் டென்மார்க்கினுடைய உரிமையை ஏற்பதாக உறுதியளித்தது. இப்பொழுது என்ன நடைபெறுகின்றது? இந்த ஆண்டு உக்ரைனுடைய எல்லைகளை ரஷ்ய அதிபர் விரும்பியமாறு மாற்றியமைப்பதற்கு அமெரிக்காவே துணை போகப் போகின்றது. கிரீன்லாந்து நாடு என்பது இல்லாமலே போகப் போகின்றது. எனவே ஏற்கனவே எழுதிய கொள்கைகளை கடைபிடிக்கின்ற நாடாக அமெரிக்கா இல்லை என்பதை உணர்ந்து ஐரோப்பா தன்னுடைய சொந்த காலில் நிற்க தொடங்க வேண்டும் என்று கூறுகின்றார். இனிமேலும் அமெரிக்க அதிபரனுடைய கைகாட்டலுக்கு பணிந்து ஓடி செல்லக்கூடாது, அவர் எள்ளென்றால் எண்ணெயாக செல்லக்கூடாது, நாம் எதிர்த்து நிற்க வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் இவருடைய காலத்தில் இவர் எள்ளென்றால் எண்ணெயாக ஓடியவர் என்பதையும் அவர் தன்னைத்தானே கேட்டு பார்த்தாரா என்பது தெரியவில்லை. டென்மார்க்கில் இன்று பாதுகாப்பையும் சுதந்திரத்தையும் முன்னேற்றி செல்லுகின்ற பொழுது அமெரிக்காவில் அதிகரிக்கின்ற துப்பாக்கிகள் அங்கு பாதுகாப்பற்ற நிலையையே காட்டுகின்றன. எனவே நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் அல்பர்ட் காம்யூ என்பவர் ஒரு ஜெர்மனிய நண்பருக்கு என்கின்ற கடிதத்தில் புரட்சிகரமான தருணத்தை அடையும் சிறப்பு அரங்கமே ஐரோப்பா என்று எழுதியிருந்தார். அது போரினால் ஏற்பட்ட மாற்றமாகும். எனவே ஐரோப்பா எல்லா காலத்திலும் புரட்சிகரமான மாற்றங்களை ஏற்படுத்துகின்ற அரங்கமாக இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு ஐரோப்பாவை சிறப்படைய செய்ய வேண்டிய தேவையை இனிமேல் ஐரோப்பிய தலைவர்கள் தாமதிக்க கூடாது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த உறுதியான நிலைப்பாட்டை எடுப்பதற்கான சரியான ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்றும் இது ஒரு திருப்பு முனை ஆண்டு என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த கருத்து அமெரிக்கா ஐரோப்பாவிற்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதிலும் இருப்பவர்கள் சிந்தித்து பார்ப்பதற்கு உரிய கருத்தாக இருக்கின்றது. இன்றைய நிலையில் அமெரிக்கா ஓடி சென்று ரஷ்யாவை ஆதரிப்பதானது ரஷ்யாவினுடைய எதேச்சாதிகார போக்கிற்கு இணைவாக தாங்களும் நடக்கப் போகின்றோம் என்கின்ற ஓர் எண்ணத்தின் பாங்குக்கு உட்பட்டதா என்பதையும் சிந்திக்க வேண்டிய தருணமாக இருக்கின்றது. உலகம் மாறுகின்றது என்பது சிறப்பாக மாறுகின்றதா, இல்லை சிறப்பற்ற திசையில் மாறுகின்றதா என்பதை உலக மக்கள் அவதானிக்க வேண்டிய ஆண்டாக இது இருப்பதை அவர் சுட்டிக்காட்டுகின்றார். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.
பழமையில் பிறக்குது புத்தாண்டு, புதுமையில் சிரிக்குது புத்தாண்டு. சங்கர சங்கர சங்கரா, கிங்கர கிங்கர கிங்கரா.
புத்தாண்டே வா, புத்தாண்டே வா.